கண்கொள்ளா காட்சி மெரினா பீச்சில் பாருங்கள், விதவிதமாக பார்க்க முடியாத லட்சக்கணக்கான கூட்டம், கண்ணை பறிக்கும் காட்சி. நல்ல வெயில், பயங்கர வெயில், செம்ம கூட்டம், பயங்கரமான அப்பா ரொம்ப ரொம்ப இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் பார்க்கறதுக்கு. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி. அப்படி கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ளே அந்த ஃப்ளைட்டு மறைஞ்சிருது. அவ்வளோ நல்லா சாகசம் பண்ணாங்க அங்கே. அப்பா பார்க்க லட்சக்கணக்கான கூட்டம், அப்படியே மெரினா பீச்சே தெரியல, அந்த அளவுக்கு கூட்டம், பயங்கரமான கூட்டம், கண்ணை கவரும் காட்சிகள். பார்க்க முடியாதவங்கெல்லாம் இதில் பார்த்து ரசிங்க, சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள், எங்கள் பேத்தி பேராண்டிங்கெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு கூட்டத்தில் போயிட்டு பீச்சில் எல்லாம் குளிச்சுட்டு பயங்கர என்ஜாய். எங்கள் எங்கள் பாப்பா, எங்கள் பொண்ணு, எங்கள் பேத்தி பேராண்டி எல்லாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதை பார்க்குறவங்க.